ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பலாக்காய் கறி தான் சமைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து பலாக்காயை கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் பூசி எடுத்துக்கொள்வோம். இல்லாட்டி சொன்னால் பால் ஒட்டி ஒட்டி பிடிக்கும். இப்போ வந்து பலாக்காயை கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஒரு பேப்பர் வச்சு இந்த மாதிரி இந்த பாலெல்லாம் எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்துக்கொள்வோம். இதோட நம்ம மஞ்சள் உப்பு சேர்த்து ஒரு முக்கால்வாசிக்கு அவிச்சு எடுக்க போகிறோம். இதை இது இப்போ அவிஞ்சிட்டு இறக்கி எடுத்துக்கொள்வோம். எண்ணெய் சூடாகினதும் இதோட கடுகு சீரகம் போட்டுக்கொள்ளலாம். கடுகு வடித்ததும் அதோட அரிஞ்சு வச்சுக்கிற சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்வோம். அதோட பச்சை மிளகாயும் போட்டு வதக்கி எடுத்துக்கொள்வோம். அது லைட்டாக வதங்கினதும் அதோட அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கொள்வோம். அதோட அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கொள்வோம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். அதோட மஞ்சள் சேர்த்துக்கொள்வோம். அதோட தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கொள்வோம். அதோட சின்னதாக ஒரு புளியும் சேர்த்துக்கொள்வோம். லைட்டாக கொதி வந்ததும் அதோட சின்ன சின்ன அடித்து வச்சுக்கிற மாசி கருவாடையும் சேர்த்துக்கொள்வோம். கடைசியாக அவிச்சு வச்சுக்கிற பலாக்காயை சேர்த்துக்கொள்வோம். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கொள்வோம். அவ்வளோதான், நம்மளோட பலாக்காய் கறி ரெடி ஆகிட்டு. நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பாய்.